எவ்வளோ சொல்றீங்க இது?
பத்தொன்பது ஐநூறு.
ஓகே. என்ன ரகங்கள் ஆடு? கன்னியாடா?
ஆடு கம்மி.
கன்னி கன்னியாடு கொடியாடு கிராஸ்னா
ம் ஆமா, அந்த இருக்குல்ல எல்லாம் அந்த குட்டி அந்த ஆட்டுல விழுந்தது.
எது?
ம் ஆ ஆமா.
இந்த கிடாவா? இந்த ஆடுனா? ஓகே, இதுல உள்ளதுதான்.
ம் அது அது தூத்துக்குடில இருந்து வாங்கிட்டு வந்து இதுல வந்து கிரா- இது கடை போட்டு வாங்க விழுந்தது.
நல்ல பால் வர்க்க. ஆ ஓஹோ, இந்த காது நீளமான கிடாவா? அதுல உள்ள கிராஸா?
ஆமா. இந்த
ஆமா, குட்டிக்கு காது நீளமா இருக்கு.
ம் ம்
வளர்க்குறவங்களுக்கு என்ன லாபம் அண்ணாஜி? வளர்க்குமா நல்ல குட்டியா?
அடுத்து நல்லா இது நல்லா வளர்த்துக்கிட்டு இருந்தது. அடிக்கடி அது வந்து ஆடு விழுந்துகிட்டே இருக்கு. குட்டி போட்ட உடனே அடுத்த ஆறு மாசத்துல வந்து விழுந்துருது.
அப்படியா?
ம்
அப்ப நல்லதுதானே, டக்கு டக்குன்னு குட்டி போடுது.
குட்டி சும்மா விட்டுக்கிட்டே இருந்தா எப்படி வளர்க்கணும்ல, இந்த குட்டி வளர்க்கணும்ல.
ஓ ஓ ஓ நீங்க விவசாயியா வியாபாரியா?
வியாபாரி தான். அந்த இருக்கான் ஆடு வளர்க்குறவன். நான் வண்டியில வந்து ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அவங்க கொண்டு வந்திருக்காங்கண்ணே.
ம் வளர்க்குறேன், நம்ம வந்து கூட இருக்கோம்.
ம் பத் ம் சரி.
ஆ இது வந்து
பத்தம் பத்தொன்பதாயிரம் ரூபாய் எப்படி கணக்கு அண்ணாச்சி? ஆடுக்கு எவ்வளவு போடுறீங்க?
ஆடு குட்டி ஆடு பதினாறு, குட்டி பாத்துக்கோங்க.
ஆடு எவ்வளவு, குட்டி எவ்வளவு? ஆடு குட்டி ரெண்டும் மூணு ரூபா தான் சொல்றீங்க.
ம் ஆமா, அதான் நாலு ரூபா சொல்லிக்கிருக்கேன். நம்ம வந்து சரி ரைட்டு மூணு ரூபா மூணு ரூபா வந்து மூணு ரூபாய் கொடுத்துருவோம்.
ஆ, என்ன குட்டி? குட்டி
குட்டி குட்டி ரகம் பாத்துக்கோங்க. ஒண்ணு ஆணு, இன்னொன்னு கொட்டை.
ஓகே சரி சரி.
ம்
எந்த ஊர்ல இருந்து?
ரொம்ப கொட்டை சிவாசி.
சிவகாசி.
ம்
ஓகே, சூப்பர். சரி
டே வேற வேறப்பட்ட கேட்டு வேணாம். அவன் கொடுக்குற மாதிரி தான்.
சரி
அவன் அவனுக்கு தான் வந்து ரேட்டு வந்து கரெக்டாகும். அவன் கையில வந்து வாங்குறது தான்.
சரி சரி சரி.
நம்ம கையில வாங்கினோம்னா கரெக்டா இருக்கும்.
வாங்க ஆடை பார்ப்போம். சரியான கிடா, கலப்பு கிடா. இதை வாங்கிருக்கீங்களா? ஓகேயா? வீட்டுக்கு சூப்பர் கன்னி ஆடு. எவ்வளவு அண்ணாச்சி முடிஞ்ச வேலை? எவ்வளவு?
பதினாலு.
பதினாலு. ஒரு ஆடு மட்டும்தானா?
ஆமா,
எந்த ஊருக்கு?
இது சாத்தூர்.
சாத்தூர். ஓகே, உங்க ஏரியால கன்னி ஆடு தான் ஃபேமஸ்.
ஆமா,
எத்தனை எண்ணெய் வாங்கி எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
ஒண்ணுதான் ஒண்ணுதான் வீட்டுக்கு.
ஓகே, வீட்டுக்கு என்ன? ஓஹோ. இதோடைய வயசுலாம் எப்படி இருக்கு?
அது அப்பாவுக்கு தான் தெரியும். அப்பா தான் இது ஃபுல்லா பாக்குறாரு.
கரெக்டா தெரியாது. ஓகே, ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்களா?
இது கோயிலுக்கு
ஓ, கிடா. என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
நாளைக்கு.
நாளைக்கு ராத்திரியா? எவ்வளவு சொன்னாங்க அது ரேட்டு?
இது பதினாறு சொன்னாங்க.
பதினாறா? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்போ?
தெரியல, அது அப்பாவுக்கு தான் தெரியும்.
கரெக்டா தெரியல.
ஃபுல்லா அப்பாவுக்கு தான் தெரியும்.
கோயிலுக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்கன்னா?
வா.
ஓய் ஓய் ஓய். எத்தனை கிடா பாத்தீங்க இதை செலக்ட் பண்ணீங்க?
அதுவா க- ஒரு மணி நேரம் ஆச்சு உள்ள போய் வெளியே வர.
அப்படியா? என்ன கோயில்?
இது மேட்டமலை பக்கத்துல.
சரி சரி அண்ணா.
என்ன கிடா எவ்வளவு பெரிய கிடாவா இருக்கா? அவள் அங்க இருக்காள முதலாளி. சரியான காது நீளமான கிடா.
இருபத்தொன்னு தான், இருபத்தொன்னு தான்.
இருபத்தி மூணு ரூபா போ கொண்டு வாங்க. போங்க, இருபத்தி மூணு ரூபா தான் கொண்டு வாங்க. உங்களுக்கு தான் லாஸ்ட்.
ரெண்டு கிடா சேர்த்து இருபத்தி மூணு சொன்னாங்க. ரெண்டு கிடா இருபத்தி மூணு. அவர் இருபத்தொன்னு கேக்குறாரு. வாங்க அப்படியே பாவம்.
இப்ப எதுல ஏத்தி விட்டுருக்கீங்க?
ஆனா உங்களுக்குள்ளதா
வாங்கிருக்கு.
வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு குட்டி எவ்வளோன்னு வாங்குனீங்க?
இது ரேட்டு அதிகம் தானே.
எவ்வளவு விலை?
இது பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு. ஓகே, என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது இது விளையா விளையாட்டு வம்சம்.
வெள்ளாடு. இந்த கொடியாடு வேலையாடுக்காங்களா?
ஆமாம்,
கலப்பா. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நான் கோடாங்கி வாங்கிட்டு வரேன்.
எங்க இருக்கு? எந்த மாவட்டம்?
தூத்துக்குடி மாவட்டம் தான்.
தூத்துக்குடி மாவட்டம் தான். ரெண்டுமே கிடா குட்டியா?
கெடா குட்டி
என்ன காரணம் கிடா குட்டி வாங்கியிருக்கீங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கலாம்.
வளர்த்து விற்க.
ஓகே, இதே மாதிரி இப்படி வளர்த்து வித்துருக்கீங்களா?
ஆ விற்றுருக்குண்ணே.
ம் ம். விலை எப்படி கூடுதலுங்க எவ்வளவு இன்னைக்கு?
விலை கூட தானே இருக்கு இந்த இன்னைக்கு.
உங்க மதிப்பு எவ்வளவு இது?
இது பதினாலு ரூபாய்க்கு வாங்கலாம், பதினாறு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
பதினாறு. ஏழு ஏழு பதினாலு.
அது பதினாறு ஐநூறுக்கு வாங்கியிருக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட வாங்கிருக்கு.
ஓஹோ, ஏன் அப்ப கொஞ்சம் பொறுமையா வாங்கியிருக்கலாம்ல?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட வாங்கி அவன் விட்டாச்சு.
இந்த வர்க்கங்கள் நல்லா வளருமா?
தெரிலண்ணே, இந்த வருஷம் தான் புதுசாக வாங்குறேன்.
புதுசா வாங்குறீங்கன்னா புதுசா புதுசா தான் வளர்க்குறீங்களா இப்போ?
ஆமாம்,
சரி சரி. எப்படி இருக்கு விலை? அப்ப கொஞ்சம் கூடுதலுங்களா இன்னைக்கு?
விலை கூட தெரில,
சரி, குட்டிகள் வந்திருக்கா நிறையா?
அவ்வளோ ரொம்ப வரலண்ணே இந்த வட்டம்.
அந்த நோன்பு அந்த இது சொல்றாங்களா, அப்படியா இருப்போம். சரி வாங்க அப்படியே பார்ப்போம். நான் எவ்வளோ விலை மட்டும் சொல்லலாமா? வேண்டாம். அழகான குட்டி. நாலு நாள் எட்டு ரூபா வருமா? மூத்த
எட்டு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்பது ரூபான்னா வித்துடலாம்.
ஒன்பது ரூபா வருவாங்க. என்ன கிடாவா பட்டையா?
பொம்மரி.
பெண்முறி.
ஆ.
ஓகே, இது கூட தாயாடுலாம் எப்படி நல்லா இருக்குங்க?
ஆமா, நல்லா இருக்கும். இது சேது பர ஆடு தான்.
நல்லா இருக்குங்க. பராட்டு வம்சம் தான், ஒரிஜினல் கொடியாடு.
ஆ. ஆமா.
ஓகே, பால் தான் கொடுக்க வேண்டாம்.
ஆ, கொலை கடிக்கும்.
கொம்பு கொலக்கடிக்கு கொம்பு வந்திருக்கு.
ஆமா ஆமா.
ரெண்டரை மாச குட்டி, மூணு மாச குட்டி.
ஆமா.
ரெண்டு என்ன குட்டி? கிடாவா பெட்டையா?
பொம்மரி, ரெண்டும் பொம்மரி.
பெண்முறி. அது நல்லா கொஞ்சம் நீளமா இருக்கு இந்த குட்டி.
ஆமா ஆமா ஆமா.
இது கொஞ்சம் கட்டை.
ஆ.
இல்ல கலர் சூப்பர்.
ம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
மொத்தம் பதினஞ்சு கொண்டு வந்தோம். இந்த ரெண்டு கிடக்கு.
ஆ, ஓரளவு வித்துட்டு. எப் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நம்ம வித்தாச்சு, வந்தவொடனே வித்தாச்சு.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இப்பதான் வந்தோம், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தோம், உடனே வித்தாச்சு.
நீ வியாபாரம் பரவாயில்ல.
ஆமா.
சரி, எல்லாம் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. எங்க இருக்கு? இருக்கு. வாய் திறக்கணும்ல, வியாபாரிகள் சொல்லணும். நீங்க எங்க வச்சிருக்கீங்க? ஆ சரி, வாரேன், அப்படியே வாரேண்ணா. லைவ்ல லைவ், இது லைவ். ஆனா சொல்லாம ஒரு வார்த்தை.
நான் சொல்லலாம். நல்ல தஞ்சாவூர் தஞ்சாவூர் கேளுங்க, அவர் பெரிய ஆள் இருக்காரு.
இவரு ஈரால் பஞ்சாயத்து தலைவர்.
இல்ல, அவர் லிங்கம்பட்டி தலைவர் கேளுங்க. அவரு கொஞ்சம் ஓரமா விளக்கமா சொல்லுவாரு.
மேல மேல விலை மேல
வேலை இந்த இருக்காரு கடாய்.
முதலாளியா கிடாய் கொட்டா மட்டும் எடுக்கணுமா?
கொடியாட்டு கடாய்.
விளையாட்டு கிடாய். ஏ கிடாய் கோயிலுக்கு எதுவும் வாங்குறீங்களா இல்லையா?
ஆட்டுக்கு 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 ஏரோட.
ஆட்டுக்கு. அப்படியா?
ஆமா,
வயசு எப்படி அண்ணாச்சி? அண்ணாச்சி வயசு, அண்ணாச்சி வயசு, இதுக்கு வயசு எவ்வளவு இருக்கும்?
டிவியில் நல்லா பார்ப்பாங்க. வயசு ஒரே ஒரே வருஷம் தான்.
ஒரு வருஷம் கிடா.
ஆமா.
ஆட்டுக்குங்க பட்சத்துல சில பா இதை பார்க்கணும் அப்படிம்பால, காலு நீளம்.
காலு கை வால்லாம் நல்லா இருக்கு. ஆ, இது தகப்பன் கடை.
அப்படியா? ஓகே. நிறைய பேர் செவலை தான் வாங்குவாங்க.
அது ஒவ்வொரு ஆளுக்கு பிடிச்சது ஒவ்வொன்று வாங்குவாங்க.
உங்களுக்கு கரும்பு தான் பிடிச்சிருக்கு.
ஆ, எங்களுக்கு கரும்பு தான் பிடிச்சிருக்கு.
நீளம் உயரம் இருக்கா?
நீள உயரம் இருக்கு.
இது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரும்போது நல்லா வருமா?
ஆ ஆ, நல்லா ஆ ஆ பாருங்க.
வரும் கிடா வரும்னா வரும் கிடாயே வரும். உடை அடிக்காதது.
அப்படியே இருக்கு.
எத்தனை கிடாய்கள் பா அண்ணாச்சி எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
ஆ என்ன கிடா ஐம்பது ரூபாய் பார்த்து ஏதோ கிடாயை பார்த்துக்கிட்டு இது நல்ல இடம் இருக்கும்.
இல்லையா? எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
ஆ, நாங்கள் பதினேழு ரூபா சொன்னோம், அவங்க பதிமூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
அவ்வளவுதான், பதிமூணு இன்னைக்கு இவ்வளவு.
பதிமூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
கறி மதிப்புலாம் எவ்வளவு இருக்கும்?
பதிமூணு பாஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ இருக்குண்ணா. பார்க்க சின்னதா இருந்த மாதிரி இருக்கா?
ஆ இல்லை, நல்லா அஞ்சு கிலோ இருக்கு, பாஞ்சு கிலோ இருக்கும்.
பாக்குறதுக்கு சின்னதா இருந்த மாதிரி இருக்கு. பதினஞ்சு கிலோ இருக்கும்ண்ணா. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
ஆ அது சாயங்காலம் வரும்.
எந்த ஊரு? சிவஞானபுரம்.
ஆ, சாயங்காலம்.
உங்க கீழே ஏறால் பஞ்சாயத்து தலைவர்னு சொன்னாங்களா?
ஆ, நான் கிளைகள் பஞ்சாயத்து தலைவர்.
அப்படியா?
ஆமாம்.
கீழே ஏறால்னாலே ஆட்டுக்கு ஃபேமஸ்ல உங்க ஊரு.
ஆ
ஆட்டுக்கு உங்க ஊரு ஃபேமஸ்ல கீழே ஏறால்.
ஆமாம், கிளைகள் பட்டி அங்கிட்டு படிக்கட்டு இல்லை ஊரம் நல்லா இருக்கும். ஃபேமஸ்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
ம் சரணம்.
சூப்பர்.
பதிமூணு ரூபாய்க்கு கேட்டாச்சு.
ஏ பேட்டி வேற.
இதெல்லாம் ஆடுகள்.
ஆ பாரு பாரு, போட்ட போடு.
பிடிங்க, ஒரு கையில பிடிங்க, வாய் பக்கத்துல வச்சிருக்கேன்னா.
போட்டு விடு. ஆ ஆமா, போட்டு விட்டு பேசுங்க.
போட்டு விட்டு. ஆமா ஆமா, வெட்டு கொடுக்கறதுக்கு வியாபாரத்தை போய் தொலைச்சிட்டாங்க.
இது கன்னி ஆடு அண்ணாச்சி.
ஆமா,
ஆ, கன்னி ஆடு எவ்வளவு சொல்றீங்க?
இது பாஞ்சாயிரம் சொல்லுதான்.
வாய் பக்கத்து.
ஆ
ஒரு ஆடு குட்டி உண்டா?
ஆமா, குட்டியோட சேர்த்து.
ஒரு ஆடு ஒரு குட்டி.
ஆமா ஆமா, பதினஞ்சு.
விலை எவ்வளவு? பதினஞ்சு. ஆட்டுக்கு வயசுலாம்?
வயசு இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் தான்.
ஒரு வருஷம் ஆடுதான்.
ஒரு வருஷம் ஆடு தான்.
ஓகே, ஒரு குட்டி தான் போட்டுச்சா?
இந்த வட்டம் ஒரு குட்டி தலையத்து ஒன்று தான்.
தலையத்துல ஒரு குட்டி தான் போடும்.
ஆமா,
ஆடுலாம் எவ்வளவு ரேட்டு?
சில்லறை படுத்தாரு. எது ஆடு?
ஆடு ஆடு
செம்பராடு, இது பொட்டாடு.
பெட்டை, பொட்டு ஆடு, பெட்டை ஆடு.
ஆ, பொட்டு பொட்டு. ஆ ஆமா ஆமா,
இது நல்ல பருவட்டு ஆடா இருக்கு. எவ்வளவு சொல்றீங்க?
இது சோட்டு முப்பது ரூபா.
பதினஞ்சு பதினஞ்சு.
ஆமா ஆமா, வளர்ப்புக்கு ஆகும்.
வளர்ப்புக்கு ஆகுமா? ஜம்முன்னு இருக்கேன்.
ஆமா ஆமா,
வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி வியாபாரி தான்.
வியாபாரி.
ஆமா,
ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
இப்போ முப்பது கொண்டாந்தா இருபது வித்தாச்சு, இந்த அஞ்சு கிடக்கு.
ஓ பரவாயில்ல, நல்ல வியாபாரம் தான்.
ஆமா ஆமா ஆமா,
இது கடைசி எவ்வளோண்ணா கொடுப்பீங்க ஒரு ஆடு விலை?
இது ஆடு ஒன்று இருபது ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுக்குறோம். ரெண்டு ஆடும் சேர்ந்து முப்பது ரூபா சொல்லுதான் ஒரு ஆள்.
முப்பது ரூபா சொல்லி பத்து பத்து இருபது ரூபானா கொடுத்துடலாண்ணே.
மேலே வந்தால் தான் கொடுக்குறோம்.
ஆட்டுக்கு வயசுலாம் எப்படி என்னது?
வயசுல அங்கே இளங்கட்சி தான், ரெண்டு மட்டும் ஆறு வருது.
இடம் தானே? நல்ல பால் வர்க்க ஆடு தானா?
ஆமா ஆமா,
ஓகே. ஒரு வார்த்தை சொல்லலாமா குட்டியோட?
அந்த குட்டி ஓட கொடு.
விலை விலை மட்டும் சொல்லுங்க.
அந்த குட்டி வேலை சொல்லலாம்.
ரெடியா?
குட்டி ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபான்னு கொடுக்கட்டும்.
கடைசியா.
ஆமா,
ஆ, செம்மறியா வெள்ளாடா என்ன ரகங்கள்?
செம்பிரி செம்பிரி.
செம்மறி. ஆனா இது கொஞ்சம் ஆ பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்? பால்
வேற ரெண்டு
நேத்தான் பிறந்திருக்கு,
குடிக்குதா?
ஒரு வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான்.
நேத்தான் பிறந்திருக்கு.
அப்படியா? பால் குடிக்குதா?
ஆ, பால் குடிக்கு.
இவ்வளவு பொடிசில கொண்டு வந்துட்டீங்களா, என்ன காரணம்?
ஆமா, கொடியில பால் இல்லாம கொண்டு வந்தாச்சு.
இப்ப நல்ல மழை பெஞ்சிருக்கலாம் அண்ணாச்சி இந்த வருஷம், பால் இருக்கணும்.
பால் இல்ல, அது தலையத்து புருவ என்றுக்கு கொண்டு வந்தாச்சு.
அப்படியா? புருவானே
ஆ
மழை வந்தா பால் இருக்கும்.
மழை தான் இந்த வருஷம் நல்லா பெஞ்ச. தூத்துக்குடி வெள்ளம்ல,
ஆமா,
சேலம் பக்கத்துல மழை பெய்யல, மழை இல்லை அப்படின்னாங்க. ஆனா பால் குடிக்குதா?
ஆ, பால் குடிக்கும்.
கை கை எப்படி
புறா உள்ள
நல்லா குடிக்கு.
எப்படி செக் பண்ணணும்னா?
ஆ,
இந்த வாட்டு வர இந்த வாரம் எங்க ஒண்ணா முக்கிய இந்த
இது வம்சம் எப்படி வம்சம் அண்ணாச்சி?
நல்லா
கொண்ட சொல்ல.
ஒரு நாட்டு வம்சம் தானா?
ஆமா ஆமா, கொப்பமட்டி.
எந்த ஊர் உங்களுக்கு?
சரி, இந்த
கொப்பம்பட்டி.
ஆ,
ஓகே.
கொப்பம்பட்டி கொப்பம்பட்டி
எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா ஏதாவது வாய்ப்பு?
ஆயிரம் ரூபான்னா கொடுத்துருவோம்.
ஆயிரம் ரூபாய் எதிர்பார்க்கீங்க.
ஆமா
திறமை போல வாங்கிட வேண்டியா.
ஆமா,
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
வேட்டுக்காரன் வாங்கிடுவாங்க, வெறும் வாங்கிடுவாங்க.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒண்ணுதான் ஒண்ணுதான் கொண்டு வந்தேன்.
அப்படியா?
ஆமா
ஒன்ன தூக்கிட்டே லாந்துறீங்களா?
பல்லு ஆறு பல்லு.
ஆமா.
ஒரு ஐம்பதாயிரம் விற்கலாம்னு வந்தாரு.
சரி சரி வாங்க. ஆ, எவரும் செழிப்பு தானா?
நல்ல செழிப்பா தான் இருக்கு.
செழிப்பு ஆடு வா வார வாரம். ஆ சரி சரி சரி. அது அங்க அப்படியே பார்ப்போம். ஆடுகள் நிறைய வந்திருக்கு. எல்லாம் கன்னி ஆடுகள். மரத்தினுக்கு சுமார் எல்லாம் சூப்பர் சூப்பர் கன்னி ஆடுகள் சம்முன்னு இருக்கு.
வேட்டியில எடுத்து யூடியூப்ல போட்டு பூரா ஆட்டு வேலையில குண்டக மண்டை காய்க்கிறீங்க.
சொல்லுங்களேன்.
கேட்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஒன்றும் சொல்லாதீங்க.
ஆ, நீங்க சொல்றதே சொல்லுது.
பொம்பளை ஆடு வாங்க முடியல.
ஆடு வாங்க முடியல.
அதான் சொல்லுங்க அண்ணாஜி, நீங்க சொல்றதே தான் சொல்லுங்க.
விக்க மாட்டேங்குது, விக்க மாட்டேங்குது. பொம்பளை இப்படி இருக்குதா?
இல்லடா போடுற பட்டிக்காட்டில் வாங்க முடியல, விற்க முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய.
அதான் சொல்லுங்கன்னு சொல்றேன். நீங்க உங்க கருத்துக்களை மக்கள் என்ன சொன்னாலும் அதை போட்டு விடுறது, அவ்வளவுதான். செம்மறி விலை நிலவரம்.
பல்லு ரெண்டு ஒண்ணு.
ஓய் ஓய் கிடா தூக்குது. நல்லா பாத்துருவாரா தாத்தா? ஓய் பார்க்க முடியலை. காக்கடாவா?
காக்கடாய்
காக்கடாய் எவ்வளவு சொல்றாங்க?
விலை கேட்கல. என்ன விலையா?
பதினெட்டு ஒண்ணு.
பதினெட்டு. கன்னி ஆடுனா
கேளு
கன்னியாடு
ஆஹ் கரிமதி
கேளு பெருசு, எப்படி வேணும் பெருசு?
பதினெட்டு ரூபான்னு சொன்னா நாங்க எப்படி கேட்கறது?
நீ உன் வேலை கேளு, உனக்கு கட்டு மேல கேளு. நான் சொல்றது கேளு.
சொல்லுங்க.
எடா எப்படி இருக்கு?
கரிமதிப்பு எவ்வளவு இருக்கும் தாத்தா? அண்ணாச்சி இருபத்தி ரெண்டு கிலோ.
இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கு.
ஓகே. காக்கடா
காக்கடா இல்ல, காய் அடிச்சது.
காய் அடிச்சதுன்னா அது எப்படி அண்ணாச்சி விலை?
காய் அடிச்சதா?
ஓகே தாத்தா காக்கடா எதிர்பார்க்கறேன், காய் அடிக்காத எதிர்பார்க்கறேன். இது எவ்வளவு ரேட்டு கிடா?
இது இது முப்பதாயிரம்.
ஆ முப்பது ரூபாண்ணா. இதுல கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இது முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ இருக்கும். திறமை போல வாங்கிட வேண்டியா. ஓய் ஓய் ஓய்
அஞ்சாரா?
ஆடு அண்ணா வாங்கியாச்சு அது அப்படியா?
ஆமாடா ஆமாடா, வாங்கிட்டு போ. கோயில்
ஒரு வார்த்தை அப்படியா?
நீங்க பேசுங்க
சரி, நீங்க சொல்லுங்க. எந்த எந்த ஊர் கோயிலுக்கு அண்ணாச்சி?
பேசுங்க.
சிவகாசி. சிவகாசி
சிவகாசி. ஓகே. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு இதுக்கு கடை.
கோயில் கோயில் கிடா.
ஆமா,
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
நான் ஞாயிற்றுக்கிழமை வர்றேன்.
வர்ற ஞாயிற்றுக்கிழமையா? எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி ஃபர்ஸ்ட்ல? சொன்ன ஆ கொஞ்சம் கையில பிடிங்களா?
பதினெட்டு ரூபா சொன்னாங்களே.
எவ்வளவு சொன்னாங்க? வாய் வாய் பக்கத்துல சார்.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ஆ
நாங்க பதினஞ்சு எழுநூறுன்னு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சு எழுநூறு.
ஆமா
சரிதானா? மதிப்பு எப்படி?
சரிதான், இன்னைக்குள்ள நடப்பு சரிதான்.
சரிதான். அது குறைச்சி கொடுக்க மாட்டாங்கண்ணா.
கொடுக்க மாட்டாங்க.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இருபது கிலோ வரும்.
எப்படி இந்த கலர் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
உண்டு. செவலை செவலை கண்டிப்பா தேவை இருந்ததுன்னா செவலை கலர் பிடிச்சிருக்கும்.
எந்த ஊர் கோயில், என்னைக்கு ஃபங்க்ஷனு?
சிவகாசி பக்கத்துல நாளைக்கு.
ஊர் பேரு
சிவகாசி பக்கத்துல எந்த ஊருங்க?
எண்பது பட்டி.
எம்புதூர்பட்டி.
அப்படியா? நாளைக்கு ராத்திரியா?
நாளைக்கு பகல்ல, காலையில.
நாளை பகலண்ணா? கோயில் கொடையா இல்லாட்டா நீங்களா ஏதாவது அதுக்குண்ணா?
இல்ல, நாங்களாம் மொட்டை போடுற ஃபங்க்ஷன். ம்
கோயிலுக்கு இங்க மிச்சம் என்னெல்லாம் பாத்தீங்க? இல்ல ஒச்சரிக்க கூடாது எதுன்னு சொல்லுவாங்களா?
ஆமா, காயடிச்சு குட்டியே பார்த்து வாங்கணும்.
அப்படியா? சில ஊர்ல திரு எங்க ஊர் திருநெல்வேலி பார்த்தாலும் காய் அடிக்காததான் கொடுக்கணுங்க. இங்க அப்படிலாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
இல்லை, எங்களுக்கு கணக்கு கிடையாது. அப்படி கிடையாது.
கலர் நல்ல கலர், நீளவாளம் ஜம்முன்னு இருக்கிற.
ஆமா,
சரி, நல்லா சரிதானா?
சரிதான்.
அவ்வளவுதான். சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. வாங்க. கருப்பு அண்ணா, விலை மட்டும் சொல்லுங்களா? கருப்பு
பதிமூணு ஐநூறு
ஆ, வாங்கிட்டு போறீங்களா விற்க வச்சிருக்கேன்?
பாயிண்ட்.
வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊருக்கு?
சிவகாசி.
சிவகாசி.
ஆமாம்,
உங்களுக்கு சிவகாசி பக்கத்துல வேற சந்தைகள் உண்டா?
சிவகாசி பார்த்து சாத்தூர் சந்தை தான் உண்டு.
அது அவ்வளவு விசேஷமா இருக்காது, எட்டயபுரம் மாதிரி வராது.
ம், வராது.
கருத்த கிடாய்.
ஆமாம்,
கோயில் ஃபங்க்ஷன் என்னைக்கு?
நாளைக்கு வெட்டுறதுக்குங்க. நாளைக்கு வெட்டுறது
நாளைக்கு இப்போ மத்தியானமா ராத்திரியா?
காலையில்.
காலையில.
ம்,
கருப்பு வாங்கியிருக்கீங்க. சிலர் கலர் வாங்குவாங்க. இது என்ன சாமி?
கருசாமி கருசாமிக்கு.
கருப்பசாமி.
ம், ஆமாம்,
கருப்பு தான் கொடுக்கணும். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
பதினாறு சொன்னாங்க, பதிமூன்றரைக்கு வாங்கணும்.
ஆஹ் பதிமூணு ஐநூறு.
ம், வரும் பன்னெண்டு பதிமூணு கிலோக்குள்ள வரும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கலாம்? வாய்ப்பு
கருப்புக்கு விலை கூட தான்,
கலருக்கு இதானே?
கலருக்காண்டி.
சரி சரி சரி. ஆடுகள் சூப்பர் சூப்பரா விட்டுருக்காங்க. சரி வா. வலி வலி வலி.
வாங்கண்ணா, வாங்கிட பொண்ணு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி ஜம்முன்னு இருக்கு. ஆனா எவ்வளவு அண்ணாச்சி விலை? ரேட்டு? தாயாடு ரெண்டு குட்டி எவ்வளவு? ஆ பதினெட்டு ரூபாண்ணா. ஓகே, குட்டியை கட்டுங்க பாப்போம். குட்டி வளர்த்துருக்கா நல்லா ஜம்முன்னு வளர்த்துருக்கு. பதினெட்டு ரூபா சொல்றாங்க. ஒரு பதினஞ்சு ரூபா தாண்டா குடிப்பீங்களா? கொடுக்க முடியாது. பதினேழு ரூபா தானே? சரி சரி. விவசாயியா வியாபாரியா? வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? எந்த ஊரு? ஓ, உப்பிலேட்டி. சரி. கன்னியாடு கொடியாடு கலப்பு நல்லா இருக்கும். சரி வாங்க, அப்படியே பாப்போம். ஆடு பெரிய ஆடு ரெண்டு. தம்பி எவ்வளவு இது?
வித்துருக்கு எவ்வளோன்னு தெரியல.
தெரியலையா? சரியான விலை தெரியலண்ணே. சரி, எல்லாம் வாங்கிறீங்களா? விலை மட்டும் சொல்லுங்களா. விவசாயியா வியாபாரியா நீங்க?
நாங்கள் விவசாயி தான்.
விவசாயி. நீங்க தான் உண்மையை சொல்லணும். உங்களே மாதிரி ஆட்களுக்கு நீங்க சொல்லாம எப்படி தெரியும்? கரெக்ட்.
ரேட்டு இல்லைங்க சார், ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி.
அப்படியா?
ஆமாம், நான் வந்து ஸ்ரீவிலேருந்து வரேன்.
ஆ, ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஓகே. உங்க ஊர்ல ராஜபாளையம் சந்தெல்லாம் உண்டு.
ஆமாம் சார், அங்கே ரேட்டை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே அதிகமாக தான் இருக்குது.
விலை ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா மூணு குட்டியா?
மூணு குட்டி சார்.
ஆ, மூணு குட்டியாண்ணா? அழகா இருக்கண்ணா.
ரேட்டு இருக்காங்களா?
Twenty eight twenty eight sir இது.
கையில பிடிங்க. ஆ, கையில பிடிங்களா? எவ்வளவு? ஒரு தாயாடு மூணு குட்டி இருபத்தி எட்டாயிரம்.
மூணு Twenty eight sir.
அப்படியா?
ஒன்பது ரூபா ஆகும்.
ஆனால் ரேட்டு ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி.
ஒன்பது ரூபா.
எங்கள் ஊரை கம்பேர் பண்ணுறப்ப
உங்க ஊர்ல இது எவ்வளவுக்கு வாங்கலாம்?
எங்க ஊர்ல எவ்வளவு இல்லை, கம்மியா இருக்கு.
பதினெட்டு ரூபாய் வாங்கலாம் சார்.
பாஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கலாம்.
பாஞ்சு ரூபா பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கலாம் சார்.
இங்க விலை அதிகமா இருக்கு.
விலை அதிகம்.
அப்படியா?
ஆமாம் சார், ரொம்ப ஜாஸ்தி.
ம் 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 ம். ஆனா ஆடு மனசுக்கு பிடிச்சிருக்கோ?
ஆமாம் சார், ஆறு ஆடு பரவாயில்ல.
ஆமா,
பரவாயில்ல. குட்டியை வளர்த்துருக்கா?
ஆ நல்லா வளர்த்துருக்கு.
ஓ, குட்டி குட்டி வளர்த்துருக்கு சார்.
இதுல உள்ள குட்டி தானா?
ஆமா,
ஆமாம் சார்.
வயசு எப்படி ஆடுக்கு?
வயசு ஆறு பல்லு செட் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா
இல்லையா? நீங்க சொல்லுங்க. உங்க ஊர்ல ஃபுல்லா கன்னி ஆடுகள் தான் வளர்ப்பாங்க.
ஆமா ஆமா.
நீங்க கொடியாடு வாங்கிட்டு போறீங்க.
கொடியாடு கொடியாடுன்னு சொல்றாங்க.
உங்க ஏரியால இது செட்.
கொடியாடுன்னு எங்களுக்கே தெரியல. கொடியாடு தானா உண்மைக்கே?
ஆனால் இது வளர்க்கணும் ஜாஸ்தி சார்.
என்ன ஆடோ முதல்ல நீள உயரம் இருந்தாலே நமக்கு கறிக்கு தான் வைக்க போறோம் கடைசியில.
ஆ ஆமா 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 ஆமா
அதோட குட்டிகளும் நல்லா பார்க்க தோரணையா இருந்தா அதான் அது நீள உயரம் இருந்து மக்கள் விரும்பி கேட்க கேட்டாங்கன்னா விலை கூட தான்.
ஆமா கூடுதல். ஆமா ஆமா.
ஆமா, இது நீங்க விரும்புனதுனால இருபத்தெட்டாயிரம், விரும்பலைன்னா இது பதினெட்டாயிரம் தான்.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய். பதினெட்டாயிரம் தான்.
பத்தாயிரம் ரூபா.
ஆமா,
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அதனால சரி, அதான் கொஞ்சம் பெரியசா இருக்குன்னு சொல்லி பிடிச்சாச்சு. இதே மாதிரி குட்டி போடட்டும். இது உள்ள குட்டி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இதை வச்சுக்கிட்டு அப்புறம் இதை வித்துக்கலாம்.
ம் ஆ ஆ ஆ
அதுக்காக வேண்டிதான் மூணு குட்டி ஆடு பெரிய ஆடா இருக்கு நம்ம வாங்கியிருக்கிறதுனால இதை வச்சு நம்ம இதுல குட்டி எடுத்துட்டோம்னா இது இந்த வம்சம் நமக்கு கிடைச்சிரும். அது அப்புறமா நம்ம கொடுத்துக்கிடலாம் அப்படின்ட்டு பெரிய பெரிய ஆடா வாங்கியிருக்கோம். இங்கே இல்லை இல்லை இது மூணு குட்டி, அது ரெண்டு குட்டி, அது ரெண்டு குட்டி.
மூணு குட்டி ஆடு தான் வேணும். ஓ, இதெல்லாம் உங்களுக்கு தானா?
எல்லாம் நம்ம இதுதான்.
இது எவ்வளவு நல்ல ஆடா இருக்க. ஒரு ஆடு ரெண்டு குட்டி எவ்வளவு ஆனாச்சு விலை?
இது இது ரெண்டு குட்டி போட்டிருக்கு. விலை வந்து இருபத்தி ஆறு
எப்ப எல்லாம் ரேட்டு ஏந்தி ஏந்திலாம் வாங்கியிருக்கியா?
இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு.
எப்ப இருபத்தி அஞ்சு.
ஆமா,
இது உங்க ஊர்ல வாங்கினா இது விலை எவ்வளவு?
இங்க வந்து அங்க பதினெட்டாயிரம் ரூபா தான்.
சார் கம்மியாக தான் இருக்கும். பதினாறு
பதினெட்டாயிரம் ரூபா தான் மருமையா வீட்டுல வாங்கியிருக்காங்க.
இது எப்படி க கணிச்சிங்க? ஆ ஆடுக்கு எவ்வளவு விலை, குட்டிக்கு எவ்வளவு விலை போட்டீங்க நீங்க?
அப்படிலாம் தனியா போடல, பிரிச்சு கேட்கல.
அவ்வளோ பிரிச்சு கேட்கல சார்.
இந்த பிரிச்சு கேட்கல, ஒரு ஒரு கணிப்பு பார்க்கணும்ல நீங்க.
குட்டி தூக்கி பாரு, அதை தூக்கி. ஆமா, அது நம்ம கேட்க கணிச்சு கேட்கறதுக்குள்ள அடுத்தவங்க வந்து வாங்கிடுறாங்க.
சரி, இருந்தாலும் தோரணையா இருக்கணும்.
ஓட்டிப்பு சார்.
அப்படியா?
டக்குன்னு போனால் அடுத்து அடுத்து வந்துருவாங்க.
நம்ம வாங்குறதுக்குள்ள அடுத்தவங்க வந்து வாங்கிடுறாங்க.
அப்படி முடிஞ்சிருதுன்னா.
ஆமா ஆமா
நம்ம ஒரு ஐநூறுவா வைக்கல, அவங்க ஆயிரம் ரூபாய் ஏற்றி.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
விவசாயம் தான் சார்.
விவசாயம்.
ஆமா.
புதுசாதான் அப்ப ஆடு வளர்க்குறீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆடு ஏற்கனவே வச்சிருக்கோம் வீட்டுல.
வீட்டில் வீட்டில் இருக்கு சார்.
ஆஹ் வச்சிருப்பீங்க. இப்படி பொடி பொடி கொஞ்சம் இதா இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் ஷார்ட்டாக. அது நம்ம ஏரியா ஆடு, ஸ்ரீவி ஏரியா ஆடு.
ஆமா ஆமா.
சரி, பெரிய கிடா இது வாங்கிறீங்க. கிடா இருக்குதா? இதுக்கு ஏத்த கிடா இருக்கா?
ஆ அங்க வச்சிருக்கோம், நாங்க வீட்டுல வச்சிருக்கோம்.
வீட்டில் இருக்கு சார், வீட்டில் இருக்கு.
இருக்கு.
இன்னும் எங்க வீட்டுல இருபது ஆடு வச்சிருக்கோம் நாங்க.
அப்படியா?
ஆமா.
ஏன்னா கிடா வேணும்ல. கிடா இல்லைன்னா அந்த பண்ணை அப்படி வேஸ்டா போயிரும்ல.
கிடாய் பெரிய கிடாய் இருக்கு, இவ்வளவு கிடாய் இருக்கு, இவ்வளவு கிடாய் நாங்க வச்சிருக்கோம் நாங்க.
நீங்க ஆ இருக்கு.
ஆமா.
எந்த ஊரு? கரெக்டா ஊர் பேரு?
சில்லுத்தூர் பக்கத்துல கடமங்குளம், முத்து வெங்கட்ராபுரம்
கடம்பன்குளம்.
Nearby court sir.
சரி சரி, ஓகே.
டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, புது பஸ் ஸ்டாண்டு அங்கதான் வருது.
இவ்வளவுதான் வாங்கியிருக்கேன் மூணுன்னு.
ஆமா.
எவ்வளவு கிட்ட ஒரு லட்ச ரூபா ஆயிட்டா?
கணக்கு எண்பது ரூபா இருக்கு.
எண்பதாயிரம் ரூபா ஆயிருக்கு. இன்னும் பிடிக்கணுமா?
ஆமா. ஆ இல்ல அவ்வளவுதான், இதே போதும். இப்போ ஆட்டோவுக்கு தான் ரொம்ப கேட்குறாங்க, நாலாயிரத்தி லட்ச ரூபா கேட்குறாங்க இங்கேருந்து சில்லுத்தூர் போறதுக்கு.
ஏதாவது ரிட்டர்ன் போற வண்டிகள் ஏதாவது இருக்கு? நல்லா விசாரிங்க, ஏதாவது இருக்கும்.
அது வெளியில போய் செவ்வாசிலேருந்து மாறணும்.
அப்படியா?
ஆமா, செவ்வாசிலேருந்து மாறணும்.
அப்படியா ஏதாவது பண்ணுங்க, செலவு குறைங்க.
ஆமா. அவன் எந்த போக முடியும் அந்த வர்றேன் இந்த இந்த தம்பி தான்.
செலவு கூட்டிட்டே போயிட்டா ஒரே ஒரு லட்சம் ரூபா ஆயிரும். அப்படியா?
அண்ணாச்சி நல்லா பேட்டி கொடுங்க.
சரி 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 அண்ணா, ரொம்ப நன்றி.
கேட்க. ஆ சரி.
ஓகே. இதெல்லாம் கன்னி கிடாய்கள், ஃபுல்லா கன்னி கிடாய்கள். இது வேற கலப்பின கிடாய்கள், நாட்டு கிடாய் கிடையாது, கலப்பு. இதெல்லாம் கன்னி கிடா ராதா ஃபுல்லா. வாங்க, இதெல்லாம் முடிஞ்சிட்டு வியாபாரம். என்ன வாங்கிட்டு போறீங்களா?
ஆ வாங்கி போகிறோம்.
எவ்வளவு ரேட்டு? விலை விலை மட்டும் சொல்லு.
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ஒட்டக்குட்டி.
கடா குட்டியா பெட்ட குட்டியா? பெட்ட குட்டி. எந்த ஊருக்கு?
முதல் பெட்டி.
முதலிப்பட்டி. ரெண்டாயிரம் ரூபானா எப்படி விலை கூடுதலா குறவா? சரியா?
வெள்ளாச்சாரி தான் வாங்குறது.
சரிதான்.
ஆ
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
கரும்போரு.
கரும்பூர். நிறைய பேர் செவல போடுவாங்க. நீங்க கரும்பூர் நல்லா இருக்குமா?
ஆ இது கரும்போரு. ஆ நல்லா இருக்கும். ஆ
எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
இது ஒன்று தான் வாங்கியிருக்கேன்.
ரெண்டாயிரம் ரூபா தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமா, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏன் கூட ரெண்டு வாங்கிருக்கலாம்? இல்ல சௌரிய மாடச்சமா இருக்கா?
ரேட்டு ரொம்ப எக்கா இருக்கு.
எங்க ரெண்டாயிரம் ரூபா விலை கிடையாது.
ஆமா, இது அவ்வளோதான்.
எவ்வளவு வரும் இது ரேட்டு?
இப்போ விலைக்கு கம்மி தான் இது ரேட்டு.
ஆயிரத்தி ஐநூறு.
இது கம்மியான விலைக்கு தான் வாங்கணும்.
ஆஹ் அதான் சொல்றேன்.
ஆனால் விலை ரொம்ப ஜாஸ்தி.
ஆஹ் மற்றபடினா நாலு ரூபா சொல்லி மூணு ரூபாய் விற்பாங்கல்லாம்.
ஆமா.
ம் சரி சரி அண்ணா.
ஆ.
இது வாங்கிறீங்களா? ஆள் இல்லையா? வாங்கி போட்டிருக்காங்க யாரா. செம்மறிய விலையை கேளுங்கன்னு கொடுத்துருக்கேன்.
தம்பி கேட்டாங்க சொல்ல போதும்.
குட்டி வளர்க்காது.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி,
வேணும் இல்ல, வேற ஏதாவது.
எல்லாம் பொடி பொடி குட்டிகள். உங்களுக்குள்ளதா? எல்லாம் பொடி பொடி அழகான குட்டிகள். எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? விலை மட்டும் சொல்லுங்களேன்.
வேலை முடிஞ்சு வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, வாங்கியிருக்கேன்.
எந்த ஊருக்கு?
இல்ல, நீங்க சொல்லுங்க.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு விலை? அப்படியா? உங்களை மாதிரி ஆட்கள் பார்ப்பாங்க.
மதுரை மாவட்டம் பேரையூர்.
கை வாங்க. எந்த ஊருக்கு?
நல்லா வெப்பனையா இருக்குன்னு சொல்லவா?
வாய் பக்கத்துல வைங்க, வாய் பக்கத்துல. இது என்ன விலை அண்ணாச்சி?
எது?
வாய் பக்கத்துல வைங்களா.
வாய் வாய் பக்கத்துல
இருங்க இருங்க, இந்த போன் அடிக்கிற போங்க.
போன பேர் வாங்குவோம். நீ வாங்கிருக்கியா?
லைவ் பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ லைவ் பார்த்துட்டு
எவ்வளவு அண்ணாச்சி முடிஞ்ச விலை? விலை மட்டும் தான்.
கிடக்குதியா?
வாய் பக்கம், வாய் பக்கம்.
என்ன சொல்லணும்?
எவ்வளவு ஒண்ணு சொல்லலாம், எவ்வளவு விலைக்கு வாங்குனீங்க?
மொத்தம் பதினாலு குட்டி எண்பதாயிரம் ரூபா.
ஆ, எவ்வளவு?
எண்பதாயிரம் ரூபா.
ஜோடி என்ன ரேட்டு?
வளர்ப்புக்கா?
வளர்ப்பு தான்.
எப்பா வளப்புக்கு
வளர்ப்புக்குண்ணா. சரி சரி.
இந்த குட்டி மொத்தமா இருக்குல்ல, அங்கே இருக்கா?
பதினாலு குட்டி எண்பதா? விலை கூட சொன்ன மாதிரி இருக்கு. சரி வாங்க அப்படியே. செம்மறி நல்லா பொட்டு குட்டி.
சீட்டு போடுற இடத்துல அங்க போய் பிடிங்க.
எவ்வளவு அணைச்சி கிடைச்சா? எவ்வளவு முடிஞ்சு விலை?
நான் பிடிச்சிருக்கேன், அவரை தான் வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
நான் வந்த பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு அங்கேயும் போயிடுவோம், பிடிச்சிருக்கேன் நேரம்.
எவ்வளோ எவ்வளோ வியாபாரத்துக்கா வளர்ப்புக்கா?
வளப்புக்குயா.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க விலை? பதினாலு குட்டியும்?
இந்த இதைத்தான் சொன்னேன், அதை சொல்லல.
ஆ எவ்வளோ பதினாலு குட்டியும்?
ஒரு குட்டி வந்து
ஆ,
அஞ்சு ரூபா. பதினாலு குட்டி எவ்வளோ ஆச்சு?
அவ்வளோ ஆயிருதா?
ஆ ஆமா, பொடி குட்டியா தான் இருக்கு.
அஞ்சு ரூபா வந்துருதுண்ணே. ரொம்ப பொடிச்சு பிடிச்சாலும் அந்த மாதிரி இருக்கு.
என்ன செய்யறது, கிராக்கியா இருக்குல்ல வளர்ப்பு குட்டி.
ஆ சரி.
ஹலோ.
ஆடுகள் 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 இதெல்லாம் சூப்பர் ஒரிஜினல் கொடி ஆடுகள். எல்லாம் வளர்ப்புக்கேற்ற ஒரிஜினல் கொடி ஆடுகள். செம்மறி எல்லாம் முடிஞ்சிட்டு நிறைய. அப்படியே போ.
ஆ ஒரு ஆடு என்ன உயரமா இருப்பாரு, ஜம்முன்னு இருக்கு. வேண்டாமா? கிடா மாதிரி உயரம், நீள உயரம், ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வாங்கிறீங்களா? இன்னொருத்தரா? எந்த ஊருக்கு? நாசரேத். குழப்புகிறா? சூப்பர் சூப்பர் கலர் ஆடுகளா வாங்கியிருக்காங்க. நாசரேத் வாங்கியிருக்காங்க. எல்லாம் ஆடுகள் தான். சரி, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஆடு எப்படி இருப்பாரு, சரியான ஆடு. சூப்பர். செம்மறி எல்லாம் முடிஞ்சிச்சு. நல்ல கலர் ஆடுகள், சரியான கலர்.